மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தல்படி பெருநகர சென்னை மாநகராட்சியில் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் பல்வேறு வளர்ச்சி பணிகள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு மண்டலம் 6 வார்டு 74க்குட்பட்ட பகுதிகளில் இங்கே என்னுடைய மாமன்ற உறுப்பினராகவும் நான் இருக்கக்கூடிய சூழலில் இங்கு வாழைமாநகர் உட்பட்ட பகுதியில் சுமார் 93.25 லட்சத்திற்கு டபுள் ஷட்டில் கோர்ட் வந்து இன்றைக்கு துவங்கப்பட்டிருக்கு. இதற்கு மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் பி.கே. சேகர்பாபு அவர்கள் வந்து இன்றைக்கு இதை திறந்து வைத்திருக்கிறார். உடன் மதிப்புக்குரிய திருவிக நகர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும், மரியாதைக்குரிய RDC அவர்களும், மரியாதைக்குரிய மண்டல குழு தலைவர் அவர்களும் இங்கு இருக்கிறார்கள். தொடர்ந்து சென்னை மாநகராட்சியில் எங்கெங்கெல்லாம் வளர்ச்சி பணிகள் தேவைப்படுகிறது என்று கண்டறிந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வளர்ச்சிக்கான திட்டங்களை கொண்டு வருகிறார்கள். இதற்கடுத்து தொடர்ந்து மண்டலம் 6க்குட்பட்ட பகுதியில் 74வது வார்டிலே ஜோதி நகர் உட்பட்ட பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய இடத்தில் சுமார் 40 லட்சத்திற்கு மாமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து அங்கு ஒரு பல்நோக்கு திறக்கப்படுகிறது. அது வந்து தொடர்ந்து மக்களுடைய பயன்பாட்டிற்காக செயல்படுத்தப்படும்.
மறுபடியும் கனமழைக்கான எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு.
அண்ணே,
லோ பிரஷர் ஃபார்ம் ஆயிருக்கு. எதிர்கொள்ள எப்படி நம்ம தயாரா இருக்கோம் மாநகராட்சி?
இப்போ மழை வந்து நம்ம வரக்கூடிய 14, 15 பிறகு வந்து கனமழை இருக்கும் பரவலாக அப்படின்றத தெரிவித்திருக்கிறாங்க. தொடர்ந்து சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து கண்காணித்து வருகிறார்கள். மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் அவர்களும் நேரில் வந்து ஒவ்வொரு பகுதிகளாக ஆய்வு மேற்கொள்கிறார்கள். மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் அவர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து எந்தெந்த பகுதிகளெல்லாம் தண்ணிகள் தேக்கம் இருந்து கண்டறிந்து அந்த பகுதிகளெல்லாம் தொடர்ந்து ஆய்வினை மேற்கொள்கிறார்கள். கடந்த மாதம் வந்து 2 நாட்கள் பெய்த மழையில வந்து சில பகுதிகள் வந்து கண்டறியப்படுகிறது. 24 மணி நேரத்துக்கு மேல எந்தெந்த பகுதிகள்லாம் தண்ணி தேக்கம் இருந்தது அப்படின்னு சொல்லி கண்டறியப்பட்ட பகுதிகள் வந்து இந்த வரக்கூடிய நாட்கள்ல வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது. ஸோ சில பகுதிகள் மோட்டார் தேவை என்ற வகையில் மோட்டார் அமைக்கப்படுகிறது. சில பகுதிகளில் வந்து விடப்பட்டிருக்கிற ஹியூம் பைப் மூலியமா வந்து ஏற்கனவே எக்ஸிஸ்டிங் ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரெயின்ல வந்து அந்த கனெக்ட் வந்து கனெக்டிங் பாயிண்டா வந்து விடப்படுகிறது.
நேற்று எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. தமிழ்நாடு அரசு, திமுக அரசு பொறுப்பேற்ற இந்த 42 மாதங்கள்ல பல திட்டங்கள் நிதி இல்லாம முடக்கி வைக்கப்பட்டிருக்கு. அதிமுக ஆட்சியில தொடங்கப்பட்ட பல திட்டங்கள் வந்து செயல்படுத்தப்படாம கிடப்புல போட்டிருக்காங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க.
இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நிதியின்மை என்பது ஒரு புறம் இருந்தாலும், கஜானா காலி களஞ்சியம் காலி என்றாலும் எங்கள் முதல்வருடைய சிந்தை எப்பொழுதும் காலியாக இல்லை என்பதை நிரூபிக்கின்ற வகையில் மத்திய அரசு ஜிஎஸ்டி வருவாயில் தர வேண்டிய முறையான நிதி பகிர்வு அளிக்காத நிலையிலேயும், வெள்ள நிவாரணம் கோரிய பிறகு வெள்ள நிவாரணத்திற்குண்டான நிதியை ஒதுக்காத நிலையிலேயும், வளர்ச்சி பணிகள் எந்த வகையிலும் பாதிக்கப்படாமல், அதே நேரத்தில் புதிது புதிதான திட்டங்கள், தேர்தல் அறிக்கையிலே தெரிவிக்கப்பட்ட உறுதிமொழிகள் இவைகள் அத்தனையும் நிறைவேற்றி ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே வலிமை மிக்க தலைவர்களில் 10 தலைவர்களில் ஒருவராக எங்களுடைய முதல்வர் திகழ்வதே இப்படிப்பட்ட அரும்பணிகளுக்கு கிடைத்த நற்சான்றாக கருதுகிறோம். நிதியின்மை என்பது ஒரு புறம் என்றாலும், மாண்புமிகு தமிழக முதல்வர் பொறுப்பேற்ற பிறகு விடியல் பயணம், அதேபோல் மகளிர் உரிமைத் தொகை போன்றவற்றுக்கு ஆயிரம் கணக்கான கோடிகளை ஒதுக்கீடு செய்து மக்களின் வாழ்க்கையில் இன்பத்தை உண்டாக்குகின்ற ஒரு முதலமைச்சராக இருக்கின்றார். கட்டுமான பணிகள் எடுத்துக்கொண்டால் அறிவிக்கப்பட்டபடி நம்முடைய சைதாப்பேட்டையிலே கலைஞர் பல்நோக்கு மருத்துவ மையம் அமைத்தது. அதேபோல் மதுரையிலே நம்முடைய கலைஞர் நூலகத்தை அமைத்தது. அதேபோல் ஜல்லிக்கட்டுக்குண்டான மைதானத்தை அமைத்தது. இவைகளெல்லாம் இந்த ஆட்சியினுடைய வேகமாக பணிகளுக்கு ஒரு சான்றாக அமைந்திருக்கின்றது. எதிர்கட்சி என்ற தளம் இருக்கின்ற பொழுது இது போன்ற குறைகளை அவர்கள் சொல்லத்தான் செய்வார்கள். ஆனால் எங்களுடைய பணி மக்கள் பணி, மக்களுக்கு தேவையான, மக்கள் விரும்புகின்ற அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி தருகின்ற ஒரு முதன்மையான முதல்வராக எங்கள் முதல்வர் திகழ்கிறார் என்பதை மக்கள் நன்றாக அறிந்திருக்கின்றார்கள். இதற்குண்டான விடையை 2026ஆம் ஆண்டு நிச்சயம் மக்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தை இதுவரையில் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சியில் அமர்த்துவார்கள். எல்லாம் அதிலேயே கவர் ஆயிடுச்சு.
சிதம்பரம் நடராஜர் கோயில் இல்ல, சிதம்பரம் நடராஜர்.
அது இருக்கிற இடத்துலையே இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நாங்க.